மறக்க முடியாத நாள்.
மலர் சிந்தும் தேன்துளியில் அடையில்லாத சுவைதான் உன் பாச.
அன்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தான். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கு உங்க குழந்தை குட்டிய பேரன் பேத்தி உங்க சுற்றத்தார்கள் எல்லாரும் 100 ஆண்டு காலம் நோயில்லாம வாழ்ந்து ஆள் போல் தளிர்த்து அறிவு போல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முசியாமல் வாழ்ந்திருப்பாய். இன்னும் கொஞ்சம் எல்லாம் பேசணுமாப்பா? சரிப்பா.
வணக்கம். நாங்கள் பழங்காநத்தம், மதுரை பழங்காநத்தம் பகுதியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இங்கே வடக்கு தெருவிலேருந்து மற்றவங்க யாருன்னா லட்சுமணன் சார் அவங்க மூலமாக நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து அவங்களோட பசியை போக்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் அவங்களோட ஃபேமிலிகளுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு உங்களோட ஹெல்ப் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. நூறு தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமய மலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க.
இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. தந்தை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில். அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயில். நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற.
வணக்கம். நாங்கள் பழங்காநத்தம் வடக்கு தெருல இருந்து பேசுகிறோம்.
இன்றைக்கு வாய்ப்பு கொடுத்த தெய்வத்திரு
கிருஷ்ணன் ராஜலட்சுமி அவர்கள் குடும்பத்தாருக்கு அவங்க மகன் லட்சுமணன் அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க மகன்
சிங்கப்பூர் அன்பு இல்லத்து.